வணக்கம், welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய ஆல் போர்டு நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்ஷயாவுடைய கம்பெனி ஞாயிற்றுக்கிழமை என்ன மாதிரி நம்பர்கள் வாய்ப்பு இருக்குங்கிறதையும் பார்ப்போம். உங்கள் கணக்கில் எதுவும் மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வர வாய்ப்புகள் இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். சரி, ஓகே, இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா போன ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நானூற்றி எழுபத்தி எட்டு, அதே மாதிரி அறநூறு, எட்நூற்றி எழுபத்தி ஆறு, ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு. சரிங்களா? சேம் மெத்தடை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் பெனிஃபிட்டாக வருது. அதே மாதிரி நம்ம நேற்று கொடுக்கும்போது என்ன சொன்னோன்னா சி போர்டு வந்து நமக்கு யாருக்காச்சும் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். நேற்று கொடுத்தோம், நேற்று சி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி சி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அதே மாதிரி ஆல் போர்டில் ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோம், அதுவும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. அதே மாதிரி இந்த ட்ராவலையும் உங்களுக்கு நேற்றே நம்ம சொல்லி தான் கொடுத்தோம். நேற்று வந்து என்ன சொன்னால் ஒன்பதாம் நம்பருக்கும் அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் ரெண்டு நம்பருக்கான சான்ஸ் இருக்கும். ஒன்று ஒன்பது, ஒன்பதுக்கு ஏழு, ஒன்பதுக்கு ரெண்டு, ரொம்ப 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 ஸ்ட்ராங். அதாவது ஒன்பதாம் நம்பர் வந்தாலே பெனிஃபிட்டாக வரக்கூடிய நம்பர் அப்படி தான் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் நமக்கு வந்துருந்துச்சு. ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக. சரிங்களா? ஏன்னா ஒன்பதாம் நம்பர் மேக்ஸிமம் வந்துச்சுனாவே உங்களுக்கு அந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி இந்த ஆறாம் நம்பர் வந்தாலும் அதே சேம் மெத்தடை பொறுத்த வரைக்கும் நமக்கு வரும்னு தான் நம்ம தெளிவாக சொன்னோம். அது மாதிரி தான் ஆடுனாங்க. ஒன்றுக்கு ஜீரோவுக்கு அதே ரெண்டு ஏழுங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. ஆடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொன்னோம். அது மாதிரி தான் ஆடினாங்க. சரியா? அதை கணக்கு வச்சு தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து கொடுக்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் மெயினாக பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். அதாவது நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா கண்டிப்பாக வந்து நம்ம என்ன கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதுக்கு ஒன்பதாம் நம்பர் வந்தாலும் மேக்ஸிமம் ஏழாம் நம்பர் தான் வரும். ஏன்னா அது மா நம்ம நேற்றே சொன்ன மாத கடைசி நம்பராக இருக்கும்போது கண்டிப்பாக இது மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு எதிர்பார்த்தோம். அதுதான் ஆடினாங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் இன்னும் பெஞ்ச பெனிஃபிட்டாகவே வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டாம் ரெண்டாம் தேதி இல்லையா, ரெண்டாம் தேதி மூணாவது மாதம் இதில் வந்து நமக்கு என்ன மாதிரியான நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னு பார்ப்போம். அதே மாதிரி நூற்றி இருபத்தி நூற்றி இருபத்தி ஆறு இதை வந்து நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக இருக்குது. அதே மாதிரி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நூற்றி இருபத்தி ஏழு ட்ரையல் நம்பரு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று. சரிங்களா? அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று தான் நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பர். சரிங்களா? இதெல்லாம் வச்சு கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு இன்றைக்கி ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். சரிங்களா? ஏன்னா நம்ம வந்து நமக்கு ஒன்றாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் தான் வரும் நம்ம நேற்று எதிர்பார்த்தோம், அதுதான் நடந்துச்சு. அதே மாதிரி மறுபடியும் நம்ம என்ன கொடுக்குறோன்னா ஏழாம் நம்பருக்கு மூணாம் நம்பருக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரக்கூடிய நம்பர் என்னென்று பார்க்க முடியும். அக்ஷயா கம்பெனியை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க. அப்படி ஆடினாங்கன்னா A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் பன்னெண்டு நாளாக இருக்குது, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் உங்களுக்கு ரெண்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி வந்துருந்துச்சு, பன்னெண்டு நாளாக இருந்துச்சு. அதனால நமக்கு இன்றைக்கி ஜீரோ போட்டுக்கலாமா? போட்டுக்கலாம். சரிங்க. மிச்சம் வந்து பி போர்டில் வந்து ஒன்பது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் வந்து நமக்கு ஜீரோ, சி போர்டில் ஆறு. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு, சி போர்டில் ஒன்று. அதே மாதிரி நமக்கு ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி வந்து ஜீரோ வந்துருச்சு. சரிங்களா? இன்றைக்கி ரொம்ப நாள் கழிச்சு கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு நாள் நினைக்கிறேன். நாற்பத்தி நாலு நாள் கழிச்சு இன்றைக்கி ரெண்டாம் நம்பர் நமக்கு மேட்ச் ஆகிருந்தது. நல்ல வின்னிங். அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் இருபத்தி ஒன்பது, சி போர்டில் வந்து உங்களுக்கு பத்தொம்பது. அப்போ எப்படி பார்த்தாலும் இங்கே நாங்கள் ஒரு சில நம்பர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப ஃபேவரபுளாக வரக்கூடிய நம்பர்னால் இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கலாம். ஏன் நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நாலாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய நம்பராக தெரியுது. அதனால தான் நம்ம நாலாம் நம்பர் கொடுக்குறோம். நாலாம் நம்பர் எது உங்கள் கணக்கில் வருதுன்னா எடுங்க. எனக்கும் ஒரு நாலாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி ரெண்டா அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் எட்டு, சி போர்டில் எட்டு தான். அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதிமூணு. அதே மாதிரி உங்களுக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பதினொன்று, சி போர்டில் வந்து மூணு, சி பி போர்டில் மூணு, சி போர்டில் பதினஞ்சு. எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு, சி போர்ட்லையும் பதினஞ்சு தான். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் உங்களுக்கு ரெண்டு தான். சரிங்களா? ஏன்னா ஒன்பதாம் நம்பர்லாம் ஆல்ரெடி வந்துருச்சு நேற்று. அதே மாதிரி உங்களுக்கு ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ வந்து நமக்கு ஏ போர்டில் மட்டும் இன்றைக்கி ஒரு பத்தொம்பது நாளாக இருக்குது பி போர்டில். அதே மாதிரி சி போர்டில் ஒரு ஆறு நாளாக இருக்குது. சரிங்களா? இப்போ நம்ம என்ன நினைக்கணும், ஆல்மோஸ்ட் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய நம்பர்கள்னு பார்த்தீங்கன்னா இந்த trial number, draw number, pending number இதை பேஸாக வச்சு தான் இன்றைக்கி ஆடுவாங்க. ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்கள் கணக்கு என்ன சொல்லுது அப்படிங்கிறது பாருங்கள். நமக்கு நூற்றி இருபத்தி ஆறு, அதே மாதிரி நூற்றி இருபத்தி ஏழு, அதே மாதிரி ஆறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று. சரிங்களா? தான் நமக்கு பேசிக்காக வருது. அதே மாதிரி போன வாரம் நமக்கு ஆண்டாங்க இல்லையா ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு. சரிங்களா? இதெல்லாம் நம்ம கணக்கு வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் நம்ம இன்றைக்கி A board, B board, C போர்டுன்னு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்க போகிறோம். அது மாதிரி எது வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. சரிங்களா? பட் என்னையை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங். எனக்கு எட்டாம் நம்பர் இருக்குது, மூணாம் நம்பருக்கு எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, நாலாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, ரெண்டாம் நம்பர் இருக்குது ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, ஜீரோ இருக்குது அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு. ஆல்மோஸ்ட் எனக்கு இப்படி தான் கிடச்சிருக்கு. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன சிம்பிளாக அடித்தாங்க, ஒன்று ரெண்டு அதே மாதிரி ஏழு, நூற்றி இருபத்தி ஏழுன்னு ஆடினாங்க. இந்த நூற்றி இருபத்தி ஏழுக்கு ஒரு சில நம்பர்கள் மூணாம் நம்பர் ஆகட்டும், அதே மாதிரி நாலாம் நம்பர் ஆகட்டும், ரெண்டாம் நம்பர் ஆகட்டும், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதுவும் போர்டு எந்தெந்த இடத்துல வருதுங்கிறதையும் தெளிவாக சொல்லிடுறேன். ஏன்னா நம்ம எப்போ போர்டு கொடுத்தாலும் கரெக்டாக வந்துடும். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு, நானூற்றி இருபது இருபது, முந்நூற்றி நாற்பது, ஜீரோ இருபத்தி நாலு, நானூற்றி இருபத்தி மூணு, இரநூத்தி முப்பது, அதே மாதிரி நானூற்றி முப்பத்தி ரெண்டு, ஜீரோ நாற்பத்தி மூணு, முந்நூற்றி இருபது, இரநூத்தி நாற்பத்தி மூணு. சரிங்களா? இந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இது மாதிரி ஏதாவது நம்பர் வேணும் இருக்குது அப்படின்னா எடுங்க. எனக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்கக்கூடிய நம்பர் நான் கொடுத்துட்றேன். ஓரளவுக்கு நமக்கு மேட்ச் பண்ணி கொடுக்குறேன். அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு பார்த்திங்கன்னா நம்ம இங்கே கொடுத்துருக்கிற நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்ப ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி தான் நமக்கு இன்றைக்கி வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கன்னா இதில் வந்து இருபத்தி நாலு, இருபத்தி ஒன்று, இருபத்தி ஏழுங்கிற அந்த மூணு நம்பருமே நமக்கு வந்து என்னவா இருக்குது, ரெண்டாம் நம்பர் வருதா? அப்போ இந்த ரெண்டாம் நம்பர் கணக்கு வச்சு பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு கிடைக்கும் நம்பரு. அதே மாதிரி நீங்கள் நான் ஒரு சில விஷயங்கள் சொல்கிறேன். நீங்கள் எப்போயுமே வந்து நீங்கள் உங்களுடைய நீங்கள் நீங்கன்னு உங்களுக்கு உங்களுக்குன்னு ஓனாக ஒரு நம்பர் வந்து உங்கள் கணக்கில் வரும். சரிங்களா? அதே மாதிரி உங்கள் மனசில் தோணும். அந்த மாதிரி நம்பர்களை என்றைக்குமே மிஸ் பண்ணாமல் வைங்க. அதான் திரும்ப திரும்ப நான் பதிவு பண்ணுற ஒரு விஷயம் என்னென்னா, என்றைக்குமே வந்து உங்களுடைய ஓன் நம்பர் அப்படிங்கிறது தனியாக இருக்கணும். வேறு யார் எது கொடுத்தாலும் அது இன்னொரு நம்பராக தான் இருக்கணுமே தவிர உங்கள் நம்பராக இருக்கவே கூடாது. சரிங்களா? இப்போ வந்து உங்களுக்கு முந்நூற்றி நாற்பத்தி ஆறுன்னு ஒரு நம்பர் வருது. ஓகேவா? இந்த முந்நூற்றி நாற்பத்தி ஆறுன்னு ஒரு நம்பர் கொடுக்குறாங்க அப்படின்னா வருது அப்படின்னா உங்கள் மனசில் வருது, சரி முந்நூற்றி ஐம்பத்தி நூற்றி முந்நூற்றி நாற்பத்தாறு வச்சுருவாங்களோ அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை நீங்கள் அப்படியே வச்சுருங்க. அப்படியே உங்கள் கணக்கில் இருந்த நம்பர் அப்படியே முப்பது ரூபாயா முப்பது ரூபா வச்சுருங்க, வேலை முடிஞ்சுது. அதே மாதிரி வேறு யாராவது நம்பர் கொடுக்குறாங்க, இல்லைங்க அதெல்லாம் வராதுங்க, எனக்கு என்னமோ வந்து இரநூத்தி நாற்பத்தி ஆறுன்னு வர மாதிரி தெரியுது அப்படின்னா எடுத்தாங்கன்னா நானூற்றி அறுபத்தி ரெண்டு வருது அப்படின்னா அது வைக்கிறதுக்கு வைக்கிற மாதிரி இருந்தால் காசு இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி யார் எந்த நம்பர் கொடுத்தாலும் உங்களுக்கு அது இன்னொரு நம்பராக தான் இருக்கணுமே தவிர உங்களுடைய ஓன் நம்பரு என்றைக்குமே அது போய் விழுந்தே ஆகணும், வேறு வழியே கிடையாது. ஏன்னா அது உங்கள் மனசில் விழுந்துருச்சு, உங்களுடைய அது நம்பர். உங்களுடைய நம்பரை நீங்கள் என்றைக்கு வைக்கிறதுக்கு மறக்கவே மறக்காதீங்க, அதை மறந்தாமல் வச்சுருங்க. ஏன்னா நிறைய நாள் நான்லாம் இந்த மாதிரி நிறைய ஏமாந்துருக்கேன். அதனால் நீங்கள் அந்த மாதிரி செய்யாதீங்க. நிறைய நாள் நம்ம வந்து இப்போ தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுன்னு வந்து விழுகும் அப்படின்னு நினச்சிப்பேன். ஆனால் அது அது வைக்கிறக்குள்ளே யாராவது ஒருத்தவங்க குழப்பி விட்ருவாங்க, ஐயோ இது வரவே வராது அப்படின்னு. பட் இருந்தாலும் நம்ம போய் மாற்றி வச்சுட்டு வந்துடுவோம். நம்ம எழுதுறது ஒரு நம்பராக இருக்கும், கையில் எழுதிருப்போம், இப்போ நோட்டில் எழுதி வச்சுருப்போம், இல்லை எங்கேயாச்சும் ஒன்று எழுதி வச்சுருப்போம். ஆனால் அந்த நம்பரு வைக்கும் போது மாற்றி வச்சுருவோம். அந்த மாதிரி வை பண்ணாதீங்க, அது தப்பாக போகும். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி நாலு நாற்பத்தி ரெண்டு முப்பது ஜீரோ மூணு இருபத் ஜீரோ ரெண்டு ஜீரோ நாலு முப்பத்தி ரெண்டு முப்பது இருபத்தி நாலு இருபத்தி மூணு நாற்பது இருபது இருபத்தி மூணு நாற்பத்தி ரெண்டு ஜீ இருபது அதே மாதிரி இருபத்தி நாலு. சரிங்களா? ஆல்மோஸ்ட் இது மாதிரி தான் எனக்கு வருது கணக்கு. உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆச்சு கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கு இதில் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அது என்னன்றதையும் கொடுத்தாரு. சரிங்களா? இதில் வந்து ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்டது ஒன்று ரெண்டு நா ஏழு. சரிங்களா? ஏழு இதான் ஆடினாங்க. இதுக்கு நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நமக்கு மூணாம் நம்பர் கொண்டு வரோம். மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா ஒன்றுக்கு மூணு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ரெண்டுக்கு மூணு, ஏழுக்கு மூணு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். மூணாம் நம்பர் பேசிக்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது, பார்க்கலாம். அதே மாதிரி நமக்கு இன்னொரு நம்பர் எடுத்திங்கன்னா நாலாம் நம்பர். நாலாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒன்றுக்கு நாலு, ஏழுக்கு ரெண்டுக்கு நாலு, ரெண்டு ஏழாம் நம்பரை பொறுத்த நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு நம்பருக்குமே நான் நாலு நம்பர் செட் ஆகும். அதாவது ஒன்றாம் நம்பருக்கு நாலு நம்பர் செட் ஆகும், அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கு நாலு நம்பர் செட் ஆகும், ஏழாம் நம்பருக்கும் அதிகமாக செட் ஆகக்கூடிய நம்பர். சரிங்களா? அதனால் மிஸ் பண்ணாதீங்க, வைங்க. அதே மாதிரி நமக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா ம் அதே தான் நமக்கு வந்து மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் ஒன்றுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு ரெண்டு, ஏழுக்கு ரெண்டு. அதே மாதிரி ஜீரோ ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இந்த ட்ராவில் ப்ளே பண்ணுது. சரிங்களா? ஜீரோவுக்கு ஒன்று, ஒன்றுக்கு ஜீரோ, ரெண்டுக்கு ஜீரோ, ஏழுக்கு ஜீரோ மேட்ச் ஆகும் சூப்பராக. இந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி இருக்குது. உங்களுக்கு அதில் ஏதாவது கணக்கு வருதுன்னா பாருங்கள், ரொம்ப குயிக்காக பிடிச்சிடலாம். அதே மாதிரி சி போர்டு எனக்கு மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அதே மாதிரி நமக்கு பி போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலாம் நம்பருக்கான சோர்ஸ் இருக்குதுன்னு தோணுது. நாலாம் நம்பர் வரணும் அப்படி தான் காமிக்குது. அதே மாதிரி நாலாம் நம்பரில் ஜீரோ எதுவும் மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க, வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தான் எனக்கும் வாய்ப்பு. இந்த இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குது. இதை தவிர வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள்.